இடஒதுக்கீடை வழங்கக் கோரியும், அமெரிக்க இந்திய இறக்குமதி பொருட்களுக்கு 50% வரி விதிப்பு மற்றும் காசா இனப்படுகொலை நிலைகளை நிறுத்த வலியுறுத்தியும் இன்றைய தினம் பிபிடி சிக்னல் கப்பலோட்டிய தமிழர் பக்கீர் முகமது திடலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை ஏற்றி நடத்த இருக்கக்கூடிய ஐஎஃப்டியினுடைய மாவட்ட தலைவர் சையது அலி அவர்களே,
அவர் ஒரு தலைவர். இது தமிழகத்தில் சிறந்த ஒரு பண்புள்ள தலைவராக நமது தளபதி ஸ்டாலின் நமக்கெல்லாம் ஒரு முன்னோட்டமாக எடுத்து வைத்துள்ளார். மக்களின் பிரச்சனை என்றால், மக்கள் உயிர் சேதம் வருகிறது என்றால் அதனை கண்டு தனி தலைவர்கள் தலைவர்கள் அல்ல. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெரிய அரசியல் தலைவர்கள் என்று இங்கு தமிழ்நாட்டிலே முளைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அரசியல் தலைவர்களாக இருக்க முடியாது. காரணம், 41 உயிர்
இறைவனின் சாந்தியும் சமாதானம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தமிழ்நாடு இஸ்லாமிய கூட்டமைப்பின் சார்பாகவும் அனைத்து ஜமாத்துகள் மற்றும் தோழமை கட்சிகள் சார்பாக பாலஸ்தீன இனப்படுகொலையை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் தூத்துக்குடி மாவட்டம் பிபிடி சிக்னல் பக்கீர் முகமது, கப்பலோட்டிய தமிழர் பக்கீர் முகமது அவர்களுடைய திடலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஆர்ப்பாட்டம் மூன்றம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியதாக இருக்கிறது. அதாவது, பாலஸ்தீன இனப்படுகொலையை தொடர்ந்து செய்து வரும் இஸ்ரேல், அதை போராக அனைத்து நாடுகளும் கூறிக்கொண்டிருக்கின்றன. உண்மையில் அங்கு நடப்பது போரே அல்ல, அது முழுக்க முழுக்க இனப்படுகொலை. ஒரு நாட்டிற்கும் இன்னொரு நாட்டிற்கும் நடப்பது மட்டுமே போராக கருதப்படும். ஒரு நாடு இன்னொரு நாட்டு இராணுவத்தோடு போர் செய்யும் பொழுதுதான் அது போராக மாறுமே தவிர, ஒரு நாடு பொதுமக்களை நோக்கி குண்டுகளை, கொத்து குண்டுகளை வீசி, பாஸ்பரஸ் குண்டுகளை வீசி கொத்து கொத்தாக மக்களை அழிப்பது ஒரு போராக கருதப்படாது. அதனால் அது முழுக்க முழுக்க இனப்படுகொலையாகத்தான் கருதப்படும். இனப்படுகொலை செய்யும் இஸ்ரேலை கண்டித்து இந்தியாவும் மற்ற உலக நாடுகளும் ஐநாவில் தீர்மானம் கொண்டு வந்தால் கூட உடனடியாக அமெரிக்கா வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அதை ரத்து செய்கிறது. அதனால் இது அமெரிக்காவையும் அதற்கு இந்த இனப்படுகொலைக்கு துணை போகக்கூடிய அமெரிக்காவையும் கண்டித்து இங்கு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டாவதாக, ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கும் 2025 வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தில் கோரிக்கை முழக்கங்கள் எழுப்பப்படுகிறது. மேலும் தமிழ்நாடு அரசு உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல்களில் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு குறைந்தபட்சம் 7% இடஒதுக்கீடை அறிவிக்க வேண்டும். அதன் மூலமாக கல்வி வேலைவாய்ப்பில் மட்டும் இடஒதுக்கீடு என்கின்ற பெயரில் இல்லாமல் அரசியல் ரீதியாகவும் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க உலகளாவிய அளவில் பாலஸ்தீன படுகொலையை கண்டித்து நடக்கக்கூடிய ஒரு போராட்டத்தின் தொடர்ச்சியாக தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெறுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு இஸ்லாமிய கூட்டமைப்பு மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர்.